ஆன்மீக மீடியா நேயர்களுக்கு வணக்கம் இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா இந்த பில்லி சூனியம் ஏவல் கழிப்பு இதை பற்றி பேச போகிறோம் இது இருந்தால் எப்படி தெரியும் இருந்தால் இது நம்மளை என்னென்னலாம் பண்ணும் அது எப்படி சரி பண்ணுறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறேன் இதை இருந்தால் என்னென்ன செய்யுங்கிறது தான் இப்போ செய்வேணுன்னு எடுத்துக்கோங்க செய்வேணுங்கிறது நமக்கு பிடிக்காதவங்க செய்கிறது பிடிக்காதவங்க போது மாந்திரவாதிகளை பார்த்து உன்ன மாதிரி சில பேருக்கு என்னென்னா அவங்களுக்கே தெரியாம மாந்திரவாதிகளை போய் மாட்டிக்கிடுவாங்க உதாரணத்துக்கு அவங்க வேண்டியவங்க ஆள் இருப்பாங்க அவங்க என் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க இல்லைன்னா அவங்க நிலம் எனக்கு வரணும் இது ஏதாவது பண்ணுங்க சாமின்னு இந்த செய்வினை பண்ணுறதுக்குன்னு சில சாமிகள் இருக்கிறாங்க அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க என்னென்னா சரி செய் செஞ்சு கொடுக்குறேன்ட்டு அவங்க அதை ஒன்று மட்டும் பண்ண மாட்டாங்க அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது குழந்தைகள் நல்லா இருக்கக்கூடாது பிள்ளைகள் நல்லா இருக்கக்கூடாது அதே மாதிரி தொழில் நல்லா இருக்கக்கூடாது உடம்பு நல்லா இருக்கக்கூடாது எல்லாத்தையும் பண்ணி விட்டுருவாங்க இப்போ இவங்க என்ன நினைப்பாங்க நம்ம என்ன அவங்களுக்கு தப்பாக பண்ணியிருக்கோம் அந்த நிலம் வர்றதுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம்னு இவங்க நினைப்பாங்க ஆனால் இவங்களுக்கு தெரியாமல் அந்த சாமி பல விதமான தொந்தரவுகளை செஞ்சு வச்சிருவார் பார்த்தோன்னா இவங்க பண்ணிவிட்டு வந்த பிறகு இவங்க குடும்பங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த பாவங்கள் யாருக்கு திரும்பி அவங்களுக்கே போகும் அவங்களுக்கே போகும் இவங்க ஒரு விஷயத்தை செய்ய சொல்றாங்க நமக்கு தப்பு இல்லைன்னு செய்ய சொல்றாங்க ஆனா செய்யற சாமிகள் அதை செய்ய மாட்டாங்க பல சங்கடங்களை அந்த எதிரிகளுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க இதனால் வர கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு ரீதியாக பாதிக்கும் தோல் நோய்கள் வரும் வீட்டில் எவ்வளோ பணம் வந்தாலும் நிக்காது புருஷம் முண்டாட்டிக்கு சண்டை வரும் வீட்டுக்குள்ளேயே இருக்க மனசு இருக்காது வீட்டுக்குள்ளே போனோன்னா ஏதோ பத்து பதினஞ்சு பேர் உள்ள தொந்தரவு பண்ணுற மாதிரி தெரியும் இதெல்லாம் செய்வனுடைய முறைகள் இருக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் நல்லா போய்கிட்டு இருக்கும் தெளிவாக பண்ணிகிட்டு இருப்பாங்க ஆனால் நான் விசேஷமாக இருக்காது அதே பணம் கொடுக்குற அம்மா கொடுக்க மாட்டான் நம்ம நல்லவனாக இருப்பான் நம்மளை ஏமாற்றிட்டு போவான் இதெல்லாம் செய்வனையில் வர்ற தொந்தரவுகள் அதே மாதிரி உடல் ரீதியை பயங்கரம் பாதிக்கும் குடும்பத்தை பயங்கரம் பிரிக்கும் இதெல்லாம் செய்வனை செய்யும் ஏவலங்கிறது எப்படின்னா நல்ல நார்மல் நார் நார்மல் பர்சன் இருப்பாங்க சில நேரம் பார்த்திங்கன்னா பைத்திய மாதிரி பேசுவாங்க சில பேர் பேய் ச பேய் பிடிச்ச மாதிரி பேசுவாங்க சில பேர் அவங்களா உடம்ப வருத்திக்கிடுவாங்க சாப்பிட மாட்டாங்க அழுக்கு துணியோடு சுத்துவாங்க சில நேரங்களில் அன் அன்கண்டிஷனாகிடுவாங்க அதாவது நார்மலை விட மோசமாக பேசுவாங்க இதெல்லாம் செய்கிறது ஏவல் இவங்களை பார்த்திங்கன்னா நைட்டில் உறங்க மாட்டாங்க கண்ணெல்லாம் ஒரு மாதிரி செவந்து போயிருப்பாங்க பார்த்தா அவங்கள பார்த்தாலே ஒரு பேய் பிடிச்ச மாதிரி இருக்கும் இது ஏவல் சம்மந்தப்பட்டது அடுத்து பார்த்திங்கன்னா பில்லி பில்லிங்கிறது பூனை அறுத்து சில அது கொடூரமான விஷயங்கள் பண்ணுறது அது ரொம்ப பேர் பண்ணுறது கஷ்டம் பண்ணாலும் அவங்கள பாதிக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழிப்பு அது ஒரு முக்கியமான விஷயம் ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு எதிரிகளே கிடையாது எனக்கு எப்படி செய்வன வந்தது அப்புறம் எனக்கு எதிரி கிடையாது யார் எனக்கு செய்கிறதுக்கே கிடையாது ஏன்னா ஏன் வீட்டில் எப்படி செய்வன இருந்தது அவனு சொல்லுவாங்க அதுக்கு சில முறைகள் இருக்குது கழிப்பில் வந்து கந்துஷ்டி கழிப்பு இருக்குது கந்திஷ்டிக்காக முச்சந்தியில் மண் எடுத்து கழித்து போடுற கழிப்பு இருக்குது சில செய்வின கழிப்பு இருக்குது செய்வன கழிப்பு எப்படின்னா சில பேருக்கு அவங்களுக்கு முடி கிடைக்காது அவங்க மண்ணு கிடைக்காது அவங்களோட துணி கிடைக்கலன்னா இவங்க செய்வினை கழிச்சு முச்சந்தில போட்டுருவாங்க என்ன அந்த அந்த ஏரியாவில் இருக்கிறாங்கன்னா அந்த முச்சந்தியில் போட்டுருவாங்க அதில் வந்து யாராவது தெரிஞ்சோ தெரியாமல் மிதிக்கும் போது அந்த மிதிக்கிறவங்களுக்கு நேரம் சரியில்லை நேரம் இப்படியெல்லாம் எல்லாருக்கும் படுபச்சி நேரம்னு ஒன்று இருக்குது சுபபட்சி இருக்குது படுபச்சு இருக்குது படுபச்சுங்கிறது ஆலய கழிவுனும் அந்த படுபச்சி நேரத்தில் அந்த கழிப்பில் இவங்க மீச்சிட்டாங்கன்னா யாருக்கோ செஞ்ச செய்வினை இவங்களை பிடிச்சிரும் ஒன்று ரெண்டாவது என்னென்னா இப்போ தோட்டத்தில் பிளாட்டு போட்டு விற்கிறாங்க இப்போ அதில் நம்ம ஒரு பிளாட் போ வாங்கியிருக்கிறோம் வீடு கட்டிருக்கோம் வீடு கட்டினதுலேருந்து அது வீட்டுக்கு போகிறோம் போனதுலேருந்து அது கஷ்டம் சுட்டு கஷ்டம் குடும்ப கஷ்டம் பிரச்சனை அது இதுன்னு வந்துக்கிட்டே இருக்குது என்ன இடத்துல பார்த்தோன்னா அந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது செய்வன இருக்குது நாங்கள் சொன்னால் அவங்க சொல்றாங்க நான் இப்போ தான் ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த இடம் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது எப்படி வச்சாங்கன்னாங்க நான் அப்படி இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனைலாம் பார்ப்ப பண்ணுறது இதை மாதிரி விஷயமாய வச்சு கேட்கும்போது அந்த தோட்டமாக இருக்கும்போது அவங்க தோட்டம் மொத்த இடமா இருக்கும்போது அந்த தோட்டத்துக்காரங்க இவங்க யாருக்கோ செய்வனவண்ண அவங்க இவங்களுக்கு செய்வன இப்படி பண்ண நடந்திருக்கு இப்போ இந்த பூமியில் எந்த இடத்துல செய்வன இருந்ததோ அந்த சைட்டை இவங்க வாங்கியிருக்காங்க அந்த சைட்டை வாங்கி எங்கள் வீடு கட்டினதுனால இவங்களுக்கு பண்ண செய்வன கிடையாது அந்த தொடத்துக்காரங்க பண்ண செய்வனை இவங்கள போட்டு ஆட்டி படைச்சிது அதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேயே போய் லைவாக எடுத்து கொடுத்த பிறகு அவங்க அதுக்கப்புறம் நம்பினாங்க இப்போ நல்லா இருக்கிறாங்க இதை மாதிரி பல விஷயங்கள் இப்போ அந்த செய்வனை ஏவல் பிள்ளை சுனியம் வந்து நேரடியாக செய்கிறது இருக்குது கழிப்பில் மிதிக்கிறது இருக்குது நம்ம இடம் வாங்கி அதில் போய் மாற்றுறது இருக்குது இப்படி பல வகையில் நம்மளை வந்து சேரும் அதேமாதிரி செய்வன இருந்தால் வீட்டில் பள்ளி கத்தாது ஒன்று ரெண்டாவது வீட்டுக்குள்ளே உடனே ஒரு ஒரு எரிச்சலாக இருக்கும் ஏற பார்த்தால கோவம் வரும் வீட்டுக்குள்ளே உடனே வயிறு ஊதும் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் பெண்களாக இருந்தால் காலெல்லாம் வீங்கும் இதை மாதிரி சிம்டம்ஸ் காமிக்கும் அதே மாதிரி ஏவலாக இருந்தால் நார்மலாக பேசிகிட்டு இருந்தவன் தப்பு தப்பாக பேச ஆரம்பிப்பான் குழப்பி போய் பேசுவான் இதெல்லாம் பேசுகிறான்னா ஏவல் இருக்கிற அர்த்தம் சில பேருக்கு நோய் நொடிகள் இருக்கும் டாக்டர்கிட்ட பார்ப்பாங்க பெஸ்ட்டு டாக்டர்கிட்ட பார்ப்பாங்க டேப்லெட் சாப்பிடுவாங்க ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க கொஞ்சம் கூட கேட்காது அப்போ நான் அவங்களுக்கு இந்த செய்வனை யாவர்கள் பிள்ளை சுனியங்கள் ஏதாவது இருந்தால் என்ன டேப்லெட் கேட்டாலும் சரி எந்த டாக்டர் பார்த்தாலும் கேட்காது அதை மாதிரி ரொம்ப பிரச்சனை உள்ள உடம்பு சரியில்லாதவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க அவங்கெல்லாம் சரி பண்ண அப்புறம் எல்லா டாக்டர்கிட்ட போயிட்டு எங்கேயும் முடியலன்னு எங்கிட்ட வந்து சரி பண்ணவனுக்கு இருக்காங்க அதே மாதிரி இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு விசேஷமான கோயில் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக அறு அறுபத்தஞ்சு பேருக்கு இங்கே நாங்கள் ஒரு மருந்து கொடுக்குறோம் ஒரு பரிகாரம் பண்ணுறோம் வர்ற அந்த மருந்து குடிச்சவங்களுக்கு அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு ஏழு வருஷம் எட்டு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கோயில்ல வந்து மருந்து குடிச்சவங்களுக்கு குழந்தை இருக்கு அந்த மருந்துக்கு காசு வாங்க மாட்டோம் இங்க உள்ள வேப்ப உள்ள வேப்ப இலையை அரைச்சி அந்த பெண்ணுக்கு ஒரு கிளாஸ் கொடுப்போம் கொடுத்ததானே இதை மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு பேர் என்னுடைய அவங்க பேரே இருக்குது அவங்களுக்கெல்லாம் குழந்தையா இருக்குது ஏழு வருஷம் எட்டு வருஷம் அது மாதிரி குழந்தை இல்லாதவங்க யாராவது இருந்தாங்க இந்த கோயிலுக்கு வந்து மறந்த குடிங்க நல்லா இருக்கும் உங்களுக்கு பிள்ளை சுனி சீவினா கோளாறுகள் இருக்கிற மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் இங்கே வந்து நாங்கள் பார்ப்போம் இருந்தா தான் இருக்கமோ இல்லைன்னா இல்லைன்றோம் இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தால் இங்கே வச்சே முடிஞ்ச மட்டும் சரி பண்ணி கொடுப்போம் முடியலைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்போம் அதனால உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் உங்களை லைவ உங்க கண் எதிர்லையும் எந்த வித பொய் பிராத்துகள் இல்லாமல் உங்கள் கண்ணிலே செய்து கொடுக்கப்படும் என்கிறதை தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம்